ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 18.12.2023 திங்கட்கிழமை அன்று இரவு 7 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி தாய் நல பிரிவு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் நல பிரிவில் உள்ள நோயாளிகள் மற்றும் உடனிருக்கும் நபர்கள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திருநெல்வேலியிலும், நெஞ்சக நோய் மருத்துவ பிரிவில் உள்ள நோயாளிகள் மற்றும் உடனிருக்கும் நபர்கள், தொழுநோய் மருத்துவ பிரிவில் உள்ள நோயாளிகள் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திருநெல்வேலியில் 150 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் Thiru doctor M Adinarayanan, radiologist, government medical college hospital, Tirunelveli. Thirumathi doctor Karpaga Jothi, government pharmacy, Munnanchipatti. மகன் MA Mukesh Ram, Tirunelveli. இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.